இந்த Group 4 சிலபஸில் பார்ட் சியில் இந்த அலகு 2ல் ஊர் பெயர்களின் மரு அப்படின்னு வரும். அதாவது ஊர் பேர் நமக்கு தெரிஞ்சிருக்கும், அது கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணி எழுதணும். சரி, இந்த மேட்டர்லாம் தெரியுமே, இது எதுக்காக வந்து உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணும்? கரெக்டு தான். தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்ச விஷயம்னு சொல்லிட்டு தெரிஞ்ச விஷயத்தை கடைசி வரையும் பார்க்காமே விட்டுருவோம். உள்ளே போனதுக்கப்புறம் ரெண்டு ஊருக்கு ஒரே மாதிரி ஆப்ஷன் கொடுப்பான். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஒரு நோட் பேட் மாதிரியோ இல்லைன்னா ஒரு பேப்பரில் எழுதி கண்ணு முன்னாடி வச்சுட்டா அதுக்கு நம்ம தனியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவை கிடையாது. அப்பப்போ போகிற வழியில் அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டு போனோம் அப்படின்னா டைம் மிச்சமாகும். அந்த டைம் மற்ற டாப்பிக்கை பார்த்துக்கலாம். அதாவது தெரிஞ்ச விஷயத்தை திருப்பி திருப்பி பார்க்கணுமே அப்படின்னு சங்கடப்படாமல் ஜஸ்ட் முன்னாடியோ இல்லை ஏதோ ஒரு நோட்ஸ் எழுதி வச்சிட்டிங்க அப்பப்போ பார்க்குறதுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா பெட்டர். நான் ஒரு இது ஒட்டி வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. அதாவது தெரிஞ்ச விஷயத்தை மட்டும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை பார்த்துட்டு இது கூட தெரியாத இதை போய் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கியே அப்படின்னு கேட்பாங்க. அவனுக்கு எங்கடா கஷ்டம் தெரியும், படிக்கிற நமக்கு தானே தெரியும். பார்க்கலாம்.